சென்னையை அடுத்த கொட்டிவாக்கத்தில் மீன் அங்காடி அமைப்பதற்கான பணிகளை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் மீனவர்கள் திறந்த வெளியில் மீன்களை விற்பனை செய்து வரும் நிலையில் அவர்களுக்கு என தனி அங்காடி அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை வைத்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து மீனவர்களின் கோரிக்கையை சோழிங்கநல்லூர் எம்எல்ஏ அரவிந்த் ரமேஷ், தென்சென்னை எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் எடுத்துரைத்துள்ளனர். இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினரின் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து அறுபத்தி இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் ஒதுக்கிட்டு புதிய மீன் அங்காடி அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது.
இந்த அடிக்கல் நாட்டு விழாவை பொறுத்தவரை இங்கே ஏற்கனவே இந்த சாலை விரிவாக்கம் செய்யப்பட்டதற்கு பிறகு போக்குவரத்து என்பது மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் சாலை ஓரத்தில் மீன் வியாபாரம் செய்து கொண்டிருந்தவர்களுக்கு போக்குவரத்துக்கும் சிறிய அளவிலான இடையூறு என்பது இருந்தது அறியப்பட்ட ஒன்றுதான். அந்த வகையில் இந்த கடைகள் சாலை ஓரத்தில் மாநகராட்சியின் சார்பில் சுமார் ஒரு அறுபது அடி நீளத்திற்கு இருபது அடி அகலத்திற்கான ஒரு கடை கட்டும் பணி தொடங்கி இருக்கிறது. தரைத்தளம் மற்றும் முதல் தளத்துடன் கூடிய இந்த மீன் மார்க்கெட் அமைக்கும் மீன் கடை அமைக்கும் பணி தற்போது தொடங்கப்பட்டிருக்கிறது.